ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to Chinnu's Kutty Stories சேனலுங்க. இன்றைய தினம் இருபத்தி ரெண்டு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, இன்று ஞாயிறு. இன்றைக்கு தினமலர் வாரமலரில் வந்திருக்கின்ற பரிசு போட்டி, இந்த பரிசு குறுக்கெழுத்து புதிர், இந்த புதிருக்கான விடைகளை பார்த்துடலாம் வாங்க. இந்த புதிருக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் கமெண்ட்ஸ்களையும் போஸ்ட் பண்ணிவிடுங்க. வாங்க புதிருக்குள்ளே போகலாம். முதல் கேள்வி, இடமிருந்து வலம் ஒன்று. தாய்லாந்து முன்பு இப்படி அழைக்கப்பட்டது. தாய்லாந்து வந்து முன்னாடி என்னப்பா சொன்னாங்க? அதுக்கு வந்து இன்னொரு பேர் வந்து சயாம். இது முன்னாடியே கேட்டிருக்காங்க அந்த கேள்வி வந்து நம்மளும் சொல்லியிருக்கோம் சயாம் அப்படிங்கிறது. சயாம்ங்கிறது தாய்லாந்துடைய முன்னாடி பேர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகள்லாம் வந்து சயாம்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. தாய்லாந்துன்னு அழைக்கப்படவில்லை அந்த நாடு. சரி, ஒன்று மேலிருந்து கேள் சேல ஆரம்பிக்குது. நகைச்சுவை நடிகராக இருந்து ஹீரோ ஆன நடிகர் ஒருவர். நிறைய பேர் முயற்சி பண்ணியிருக்காங்கங்க. வடிவேலு கூட நடிச்சுலாம் பார்த்தாரு. ஒருத்தருக்கு மட்டும்தான் அது கிளிக் ஆயிடுச்சு. அவர் ஹீரோவாகவே ஆகிட்டார் இப்போ. அவர் தான் வந்து சந்தானம். சந்தானம். ஐந்து இடமிருந்து வலம் தான் ஆரம்பிக்குது. குழந்தையை உறங்க வைக்கும் பாடல் வகை. உறங்க வைக்கும் பாடல் வகை தாலாட்டு தான். இப்போல்லாம் எங்கேப்பா தாலாட்டு பாடுறாங்க? யூடியூப்பில் ஏதோ ஒரு பாட்டை வச்சு சைடில் வச்சிடுறாங்க, அதுவும் கேட்டுகிட்டே தூங்கிடுது. சரி, மூன்று மேலிருந்து கீழ் டூ இருக்குது, என்னென்னு பார்க்கலாம். உறங்க பயன்படுவது பொதுவான சொல். உறங்க பயன்படுவது டூ இருக்குது. படுக்கை சொல்ல வராங்கன்னு நினைக்கிறேன். படுக்கை, படுக்கை போட்டுடலாம். எட்டு இடமிருந்து வலம் கையில் முடியுது. எட்டு வந்து என்னென்னு பார்க்கலாமா? எட்டு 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 அங்கே இருக்குது. ஆபரணம். ஆபரணம்னா நகை தான், நகை. எட்டு மேலிருந்து கீழ் மேலே ஆரம்பிக்குது. மேலிருந்து கீழ் எட்டு. சிநேகிதன். சிநேகிதனுக்கு என்ன சொல்லலாம்? நண்பன் சொல்லலாமா? நண்பன். அப்படியே பதினொன்று இடமிருந்து வலம் இன்ல முடியுது. ரேவதி அதிக அறிமுகமான தமிழ் படம் டேஸ் வாசனை. ரேவதியோட முதல் படம் தமிழ் படம் மண் வாசனை. இதில் தான் அந்த பாட்டு வரும், பொத்தி வச்ச மல்லிகை மொட்டு அப்படின்ட்டு அந்த கண்ணை மூடி மூடி திறந்து வைக்கப்பட்டுக்கிட்டே பார்க்குற மாதிரி ஒரு பாட்டு வரும். அதுதான் அவங்களோட முதல் ஷாட்னு ஏதோ ஒரு பெட்டியில் பார்த்த மாதிரி ஞாபகம் அந்த பாட்டில் வர்றது. சரி, அப்படி இங்கே போயிடலாமா? பதினாறு பார்த்துடலாம். இடமிருந்து வலம் இன்ல முடியுது. மகனின் மகன், மகனோட மகன் பேரன் தான், பேரன். பதினாறு கீழிருந்து மேல். வயிற்றுப்போக்கு. வயிற்றுப்போக்கு இது என்ன சொல்கிறது? பேதி. அப்புறம் வந்து பதினேழு மேலிருந்து கீழ். பதினேழு மறைந்த இந்திரா சவுந்தரராஜன் எழுதிய ஒரு புதினம் என் பெயர் டேஸ் நாயகி. என் பெயர் ரங்கநாயகி. இதை படிச்சிருக்கிறேன்னு நினைக்கிறேன் முன்னாடி எப்போவோ பள்ளி கூட நாட்களில். ஏதோ ஒரு மறுஜென்மம் பற்றின கதைன்னு நினைக்கிறேன், அப்படி தான் ஞாபகம். என் பெயர் ரங்கநாயகின்ட்டு. அதுவா இல்லைன்னா மடிசார் மாமின்னு கூட ஒன்று எழுதினார். அது இல்லை இல்லை மடிசார் மாமி வேறு. இது வந்து இந்த த்ரில்லர் தான், கொஞ்சம் மறுஜன்மம் பற்றி வரும்னு ஞாபகம் எனக்கு. முன்னாடி படிச்சிருக்கேன், ரொம்ப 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 முன்னாடி. சரி, ரைட். இருபத்தொன்று இடமிருந்து வலம் க இருக்குது. அது என்னென்னு பார்க்கலாம். சொற்களின் அர்த்தங்களை அறிய பயன்படும், சொற்களின் அர்த்தங்களை தெரிந்து கொள்ள பயன்படுவது க அகராதி. அகராதி தான் அது, அகராதி. பத்தொன்பது மேலிருந்து கீழ் தீல முடியுது. பத்தொன்பது மேலிருந்து கீழ் வந்து சூரியன், இன்னொரு பெயர் டேஸ்ரவன், கதிரவன் தான், கதிரவன். பத்தொன்பது இடமிருந்து வலம் கால ஆரம்பிக்குது. இவர் ஆற்றில் இறங்குவதைக்கான மதுரையில் பெரும் கூட்டம் கூடும். கள்ளழகர் தான்ப்பா, கள்ளழகர். வைகை ஆற்றில் இறங்குவது கள்ளழகர். இருபத்தி ரெண்டு கீழிருந்து மேல் அழ இருக்குது. இருபத்தி ரெண்டு பசுவின் இல்லை இல்லை இருபத்தி ரெண்டு பா இது இருக்குது. அகல விழு உழுவதை விட டேஸ் உழு, ஆழ உழு. சரி, அப்படி இது பேர் இல்லாமல் இருபத்தி மூன்று இரு இருக்குது கீழிருந்து மேல். இருபத்தி மூன்று இப்போதுதான் கார் ஓட்ட கற்றுக்கொண்ட அவன் டேஸ் கோளாறு காரணமாக தனியாகவே கார் ஓட்டி சென்று விட்டான். இரு கோளாறு, ஆர்வ கோளாறு காரணமாக நினைக்கிறேன். ஆர்வ யாவான் பார்த்துடலாம். இருபத்தி மூன்று இடமிருந்து வலம் படங்களை மாட்டுவதற்காக சுவரில் இது அடிப்பார், ஆணி தான் அடிப்பாங்க. அப்படின்னா இது ஆர்வ கோளாறு. இருபத்தி மூன்று இப்போதுதான் கார் ஓட்ட கற்றுக்கொண்ட அவன் டேஸ் கோளாறு காரணமாக தனியாக கார் ஓட்டி சென்று விட்டான். ஆர்வ கோளாறு, ஆர்வக்கோளாறு ஆபத்தில் முடியும். அதனால் கேர்ஃபுல்லாக பார்த்து இந்த மாதிரி வேலைலாம் பண்ணுங்கள். நான்லாம் கார் ஓட்ட கற்றுக்கும் போது ஆக்சுவலி அப்போது வெளிநாட்டில் வேலை பார்த்துட்டு இருந்தேன். அவங்களாம் வந்து கற்றுக்கிட்டு லைசன்ஸ் வாங்கணுன்னா நேராக காரை கொடுக்கல. என் கூடவே ஒருத்தர் அனுப்புனாங்க. என் கூட வேலை செய்கிற ஒருத்தர் ஒரு மாதம் என் கூட வந்தார். ஏன்னா அந்த வெளிநாடுகளில் வந்து அங்கே இருக்க ரோடுகள்லாம் கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும் டிரைவிங்லாம். ஒரு இந்தியன் வந்து அங்கே ஓட்டுறான் அப்படின்னாலே அவங்க உஷாராயிட்டாங்க, இவனை தனியாக ஓட்டுறது ஆபத்துன்னு கூட ஒருத்தரை போட்டு அவர் அங்கேயே ஓட்டி ரொம்ப வருஷங்களாக அங்கேயே ஓட்டிகிட்டு இருந்தவர், ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்டான வயதானவர். அவர் கூட உட்காந்து பாரு மெதுவாக போ, ரவுண்டை போட்டு வருது, இண்டிகேட்டரை போடு, எனக்கெல்லாம் தெரியும் பாஸ், அதனாலும் பார்த்து ஓட்டு, வேகமாக ஓட்டாத, மெதுவாக ஓட்டு, ஸ்பீட் லிமிட் இருக்குது அப்படின்னு நிறைய கண்ட்ரோல் பண்ணிட்டே இருப்பார். சரி, ஆர்வ பதினெட்டு வலம் இருந்த இடம் டேஸ் சொத்து குலநாசம், சிவன் சொத்து குலநாசம். பதினெட்டு கீழிருந்து மேல் சீல ஆரம்பிக்குது. தலைமுடி வேறு சொல், தலைமுடிக்கு வேறு சொல் வந்து சி சிகை தான். சரி, அப்படியே கண்ணுன்னு இருக்குது. இது என்னென்னு பார்க்கலாம். இருபது கீழிருந்து மேல் இருபது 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 பசுவின் குட்டி, பசுவின் குட்டி வந்து பசுவின் குட்டி கன்று, கண் இருக்குது, ரூ போட்டுடலாம், கன்று. ப ரூன்னு இருக்குது. பதினைந்து ஒரு பெரிய வார்த்தை கொடுத்துருக்காங்க ஆறு எழுத்தில். என்னென்னு பார்க்கலாம்.
பதினைந்து பணம் அறிமுகமாவதற்கு முன்னால் இப்படி தான் பொருட்கள் கைமாறின பொருள்கள் கைமாறின. பணம்லாம் வர்றதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடிலாம் என்ன பண்ணியிருப்பாங்க, இந்த நாணயங்கள்லாம் அச்சடிக்கிறதுக்கு முன்னாடி அந்த காலத்தில் அரசர்கள் வந்து தங்க நாணயங்கள், செப்பு நாணயங்கள்லாம் வச்சுருந்தாங்க. அதுக்கெலாம் முன்னாடி பண்ட மாற்று முறை தான். இவங்க ஒன்று கொடுப்பாங்க, இன்னொன்று வாங்கிப்பாங்க. பண்ட மாற்று நேற்று கூட சொன்னோன்னு நினைக்கிறேன். இந்த யவனர்கள் இருக்காங்களே, கிரேக்க நாட்டை சேர்ந்தவர்கள், அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாட்டுக்கு வந்து நிறைய மிளகு, ஏலக்காய் இந்த மாதிரி வந்து இதெல்லாம் வாங்கிட்டு போனாங்க. கிராம்பு இதெல்லாம் வா லவங்கம் இதெல்லாம் வாங்கிட்டு போகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க அவங்க நாட்டு நாணயம்லாம் நம்மக்கிட்ட கொடுக்க முடியாது. அதனால் தங்கம் தான் கொடுப்பாங்க. தங்கத்தை கொடுத்துட்டு அதற்கு மதிப்புள்ள பொருட்களை வாங்கி கொண்டு போனார்கள் இங்கேருந்து. அதெல்லாம் பண்டமாற்று தான். இன்னும் வேறு ஒரு பொருளை கொடுத்துட்டு நம்மக்கிட்ட இருக்க பொருளை வாங்கிக்கிறது. பன்னிரெண்டு மேலிருந்து கீழ் டல் அப்படின்றது. இறைவன், இறைவன் வந்து கடவுள், கடவுள். பதிமூன்று மேலிருந்து கீழ் இருள முடியுது. பதிமூன்று திருமால் டேஸ் கடலில் பள்ளி கொண்டிருக்கிறார். பார்க்கடலில் பள்ளி கொண்டிருக்கிறார். நம்ம திருமால் வந்து பார்க்கடலில் பள்ளி கொண்டிருக்கிறார் அப்படிங்கன்னு சொல்கிறோம். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளோட கேலக்ஸி இருக்குல்ல, நம்முடைய அண்டம், அண்டம் சொல்கிறத விட ஓகே பிரபஞ்சம், இது அண்டம். நம்ம வந்து நம்ம சூரிய குடும்பம்லாம் இருக்கிறது பார்த்திங்கன்னா வந்து பால்வெளி அப்படிங்கிறோம். மில்கி வே அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. இந்த இந்த மில்கி வேல வந்து லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான சூரியன்களை போன்ற நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அதை சுற்றி நிறைய கிரகங்கள் சுற்றி வருது. இது எல்லாமே இந்த பால்வெளியில் தான் சுற்றி வருது மில்கி வேல அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போ வந்து விஞ்ஞானம் கண்டுபிடிச்சிருக்குது. நம்ம சூரியனுமே ஏதோ ஒரு நடுப்புள்ளியை நோக்கி சுற்றி கொண்டே இருக்கிறது. நம்ம கிரகங்கள் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டே பூமியையும் சேர்த்து சூரியனும் சுற்றுது, சுற்றி சுற்றி வருது ஏதோ ஒன்று இந்த பால்வெளியில் அப்படிங்கிறாங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம வந்து அந்த காலத்திலே வந்து திருமால் வந்து பாற்கடலில் பள்ளி கொண்டு இருக்கிறார் அப்படின்னு சொல்கிறோம். எங்கேயோ நமக்கு முன்னாடி காலத்துலேயே வந்து இதை பற்றி நிறைய தெரிஞ்சு வச்சுருக்குறாங்க. ஆஸ்ட்ரானமி பற்றிலாம் நம்ம மக்கள் வந்து முன்னோர்கள் வந்து வானவியல் சாஸ்திரத்தில் பெரிய ஆளாக இருந்திருக்கிறாங்க. பின்ன எப்படி கரெக்டாக பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்ல முடியும்? நவகிரகங்கள் இருக்கிறது அப்படின்னு சொல்ல முடியும். சூரியனையும் சேர்த்து தான் நவகிரகங்கள் சொன்னாங்க. இப்போ தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதில் ஒரு கிரகம் வந்து கிரகமே கிடையாது, வெறும் காற்று தான் இருக்குது, வாயு தான் இருக்குது. அப்போ எட்டு கிரகங்கள் தான் இருக்கின்றன அப்படிங்கிறாங்க. சூரியனை சேர்த்து ஒன்பது கிரகங்கள். ஸோ ஏதோ அட்வான்ஸ்டாக இருந்திருக்கிறாங்கப்பா அந்த காலத்தில். சரி, ஏழு வளம் இருந்த இடம் ஈக்கில் முடியுது. சோ ஆசிரியராக இருந்த தமிழ் இதழ், இது வந்து துக்ளக். துக்ளக். ஒன்பது கீழே இருந்து மேல் ஈக்கு இருக்குது. வாகனங்கள் சாலையில் உருண்டோட இது மிகவும் அவசியம். கலைந்துள்ளது, கலைந்திருக்கின்ற வார்த்தையாப்பா இக்கு இருக்குது. சக்கரம் தான் அது. ச இக்கரயும். இது எப்படி கலைச்சி போட்டிருக்காங்கன்னு பார்க்கணும். ரெண்டு வளம் இருந்த இடம். மிடுக்கு இன்னொரு சொல், மிடுக்கு இன்னொரு சொல் வந்து கம்பீரம். மிடுக்குனா கம்பீரம். அப்போ ர இருக்குது, இக்கு ர சக்கரம் வந்து மாற்றி போட்டிருக்காங்க. ஒன்பது வாகனங்கள் சாலையில் உருண்டோட, இது மிகவும் அவசியம், கலைந்துள்ளது, சக்கரம் போட்டுடலாம். ச இ க ர இம், ராவையும் இம்மையும் கலைச்சி போட்டிருக்கோம் நம்ம. சரியா? அப்படியே ஆறு கீழே இருந்து மேல் இம்ல முடியுது. நம் கை மற்றும் கால் விரல்களின் நுனிப்பகுதி வெட்ட வெட்ட வளரும். நகம் தான் அது, நகம் போட்டுடலாம். ஆறு இடமிருந்து வலம் நால ஆரம்பிக்குது. இது கொழுத்தால் வலையில் தங்காதாம், நண்டு கொழுத்தா வலையில் தங்காது அப்படின்வாங்க. நாலு மேலிருந்து கீழ் டூவில் முடியுது. சிலரது மரணம் டேஸ் செய்ய முடியாத இழப்பு, ஈடு செய்ய முடியாத இழப்பு அப்படின்னு சொல்லலாம். ஈடு. பதினாலு கீழிருந்து மேல் இன்ன முடியுது. டேஸ்னுக்கு கண்ணாடி தேவையா, இது சொன்னாங்களே கைப்புண்ணுக்கு கண்ணாடி தேவையா அப்படின்ட்டு, கை புண் அப்படின்னு போட்டலாம். பத்து வலம் இருந்த இடம் இப்போ இருக்குது. பணம் பந்தியில் குணம் டேசில், பணம் பந்தியில் குணம் குப்பையில் அப்படின்வாங்க. அவ்வளோதான், எல்லா கட்டங்களையும் நிரப்பியாச்சு. அப்படியே க்ளோஸ்அப் காட்டுறேன், நீங்கள் விடைகளை சரி பார்த்துக்கலாம். அப்புறம் இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக வந்து இந்த போட்டியில் கலந்துக்க போகிறீங்க அப்படின்னா வந்து எப்படி இந்த போட்டிக்கு வந்து விடைகளை அனுப்பணும் அப்படின்னு நீங்கள் கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் விடைகளை வந்து இன்லேண்டு கடிதத்திலோ அஞ்சல் உரையிலோ எழுதி உங்களது முழு முகவரி மற்றும் பின்கோடு எண்ணையும் மறக்காமல் குறிப்பிட்டு அனுப்பவும். உரையின் மீது கீழ்கண்ட விலாசத்தை மட்டும் எழுதி அனுப்பினால் போதுமானது. குறுக்கெழுத்து போட்டி பொறுப்பாசிரியர் தினமலர் வாரமலர், தபால் பெட்டி எண் நானூற்றி மூன்று, சென்னை பதினாலு, இந்த முகவரிக்கு அனுப்பணும். அப்படி வந்து குரியர் அனுப்பலைன்னா நீங்கள் வந்து இமெயில் ஐடி கொடுத்துருக்காங்க, இமெயிலில் கூட அனுப்பலாம். Varamalar at Dinamalar dot I N என்ற இமெயில் முகவரிக்கும் அனுப்பலாம். போட்டியில் கலந்து கொள்பவர்கள் தங்களது மொபைல் எண், வங்கி மற்றும் வங்கி கணக்கு எண்ணை கண்டிப்பாக அனுப்ப வேண்டும். உங்களுடைய வங்கி பெயர், வங்கியின் கணக்கு எண், அதுக்கு கீழே ஐஎஃப்எஸ்சி கோடு வங்கியில் வந்து ஒன்று கொடுத்துருப்பாங்க. ஐஎஃப்எஸ்சி கோடுன்னு உங்கள் அக்கௌண்ட் பாஸ்புக்கில் இருக்கும், இல்லை செக் லீஃபில் கூட இருக்கும், அதையும் எழுதி அனுப்பணும். நீங்கள் பரிசு வென்றீர்கள் என்றால் உங்களுடைய வங்கி கணக்குக்கு பரிசு அனுப்பி வைக்கப்படும். அவ்வளவுதான். இன்றைக்கு என்னுடன் சேர்ந்து இந்த போட்டிக்கான விடைகளை பார்த்ததற்கு மிக மிக நன்றி. இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், பபாய்.